வணக்கம் வாரியர்ஸ், வாய்ஸ் ஆஃப் பாசிட்டிவிட்டியின் இன்றைக்கான வாழ்க்கை பாடம். வாழ்க்கையினாலே சவால் தான். சில நேரத்தில் டயனோசர் மாதிரி பெருசாக பயமுறுத்துகிற மாதிரி சவால்கள் நமக்கு முன்னாடி நிற்கும். அப்போ நம்ம ரெண்டு ஆப்ஷன் எடுப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன், ஐயோ என்னால் முடியாதுப்பா, நான் ஓடி போயிடுறேன்னு நினைப்போம். அப்படி நினச்சோம்னா நம்ம இன்னும் வாழ்க்கையை வாழவே ஆரம்பிக்கலன்னு அர்த்தம். ரெண்டாவது ஆப்ஷன், அந்த சவால்களையும் கீழே தள்ளி அது மேலே கம்பீரமாக உட்காந்து என்னால் முடியும்னு பிரச்சனைகளை எதிர்நோக்கிறது. அப்படி நம்ம எதிர்நோக்கும் பொழுது நமக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, சவால்களை ஜெயிப்போம். ஜெயிச்சிட்டோம்னா அடுத்த சவால் நமக்கு காத்திருக்கும். சப்போஸ் அந்த சவாலில் தோத்துட்டோம்னா அந்த நேரத்தில் கிடைச்ச அனுபவங்களை வச்சுட்டு அடுத்த சவாலை ஜெயிக்கிறதுக்கு அது ஒரு ஆணிவேராக இருக்கும். ஆக மொத்தம் வாழ்க்கையில் சவால்கள் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும். அந்த சவால்களை வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நம்ம போராடினோன்னா நமக்கு புதிய புதிய பாதை நமக்கு கிடைக்கும். வெற்றியின் பாதையை நோக்கி நம்ம நடப்போம். அப்புறம் என்ன, சவாலை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராகிட்டிங்களா? May God bless you all.